ஈரோடு கிழக்கு தொகுதியை அதிமுக வந்து கூட்டணி கட்சியினருக்கு ஒதுக்குனாங்கன்னா கண்டிப்பா தோத்துறணும் தென்னரசு பேசியிருக்கிறாரு. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஈரோடு கிழக்கு தொகுதி அப்படின்னாலே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா அதிமுக டெபாசிட் வாங்குறதுக்கே பதினோரு சுற்று வரைக்குமே போக வேண்டியதா இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி கண்ணன் கூட்டத்தார்னு சொல்லி போட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கடிதங்கள் எழுதியுமே எடப்பாடி பழனிசாமியை டெபாசிட் தக்க வைக்கிறதுக்கே பதினோரு ரவுண்டு வரைக்கும் போக வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அந்த தொகுதியை இனிமே வந்து மாற்று கட்சியினருக்கு ஒதுக்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா தோத்து போகும், யாரும் வேலை செய்ய மாட்டாங்க அப்படின்னு தென்னரசு வந்து பேசியிருக்கிறாரு. ஈரோடு கிழக்கு தொகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலின் போது ஈவேரா மகன் அப்படிங்கிற ஒரு திமுக கூட்டணி கட்சி சார்பா காங்கிரஸ் சார்பில் நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஈவேரா திருமகன் வந்து மறைவுக்கு பின்னாடி அங்க வந்து இடைத்தேர்தல் நடக்குது. அந்த சமயத்துல தான் அதிமுக வந்து இரு பிளவுகளா வந்து இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொண்டர்களுடைய உரிமையை பறிச்ச எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு தர்ம யுத்தத்தை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட தான் கூட்டணி வச்சிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்படி கூட்டணியில இருந்தாங்களோ அதே கூட்டணியில தான் தொடர்ந்தாங்க. அந்த இடைத்தேர்தலில் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து வேட்பாளர் வந்து அறிவிச்சாங்க. அறிவிச்ச உடனேயே எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, இது வந்து ஈரோடு கிழக்கு தொகுதி வந்து எனக்கு செல்வாக்கான தொகுதி, நமக்கு பொது எதிரியான திமுகவை நம்ம வீழ்த்தணும், அதற்கு அன்னை ஓபிஎஸ் அவர்கள் போட்ட வேட்பாளர் வந்து வாபஸ் வாங்க சொல்லணும்னு சொல்லி அண்ணாமலை மூலமாக தூது விட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களும் வந்து வேட்பாளரை வாபஸ் வாங்கினாங்க. டிடிவி தினகரனும் அதே மாதிரியே வேட்பாளரை வாபஸ் வாங்கிட்டாங்க. திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சி தான் இங்கே வந்து போட்டியிட்டது. அதனுடைய வேட்பாளராக ஈவி கே எஸ் இளங்கோவன் வந்து போட்டியிட்டாரு. அதை எதிர்த்து போட்டியிட்டது அதிமுக சார்பில் தென்னரசு அப்படிங்கிறவர் வந்து போட்டியிட்டார். இங்கே எல்லாருமே வந்து சுறுசுறுப்பா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி நம்ம எப்படியாவது இந்த தொகுதியை வந்து வெற்றி பெற்றோம் அப்படின்னா நம்ம தான் அதிமுகவுடைய தலைமை அப்படின்னு சொல்லி மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாரு. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்கலை. ஒற்றை தலைமைக்கு வரணுங்கிறதுக்காக நீங்க வந்து இந்த கட்சியை வந்து பிளவுபடுத்திட்டீங்க, உங்க பின்னாடி நாங்க வர தயாராக இல்லை, சாதிக்காரனா இருந்தாலும் நாங்க உங்க பின்னாடி வர தயார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களே எடப்பாடி பழனிசாமியை தோக்கடிச்சாங்க. அதிமுகவில் நின்ற தென்னரசை தோக்கடிச்சாங்க. பிப்ரவரி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த அந்த இடைத்தேர்தலில் இது காங்கிரஸ் சார்பில் நின்ற ஈவி கே எஸ் இளங்கோவன் வந்து வெற்றி பெறாரு. அதிமுக வந்து தோல்வியை வந்து தழுவுது. எடப்பாடி பழனிசாமி தலைமை சரியில்லை அப்படிங்கிறத அன்னைக்கே வந்து மக்கள் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அதிமுகவை தோற்கடிச்சிட்டாங்க. ஈவி கே எஸ் இளங்கோவன் மறைவுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா மீண்டும் ஒரு இடைத்தேர்தலை சந்திக்குது ஈரோடு கிழக்கு தொகுதி. அப்ப பிப்ரவரி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து தேர்தல் நடக்குது. திமுக சார்பில் வந்து சந்திரகுமார் அப்படிங்கிறவர் வந்து நிற்கிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா தேமுதிகவுல இருந்து விலகி திமுகவுல வந்து இணைஞ்சவர்.
அவர் வந்து அந்த தொகுதியில் நின்று வெற்றி பெறாரு. அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி போட்டியிடலை, புறக்கணிக்கிறார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி, இங்க ஜனநாயக முறைப்படி நடக்காது, இங்க வந்து மக்களுக்கெல்லாம் காசு கொடுத்து வந்து ஓட்டுகளை வாங்குறாங்க, இங்க வந்து நேர்மையான முறையில வந்து தேர்தல் நடக்காது, அதனால நாங்க வந்து இந்த இடைத்தேர்தலை நாங்க புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தேர்தலே நிக்கல, புறக்கணிச்சிட்டார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் புறக்கணிச்சாரு, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் எடப்பாடி பழனிசாமி புறக்கணிச்சார். இந்த புறக்கணிப்புக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம நின்றா தோத்து போவோம், அது உறுதியாயிருச்சு. தொடர்ந்து பத்து தோல்விகளை சந்திச்சாச்சு, பதினோராவது தோல்வியை நம்ம சந்திச்சோம்னா நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அந்த விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் வந்து நிக்காம புறக்கணிச்சிட்டார். ஆனா நாம் தமிழர் கட்சி அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நின்று இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வந்து வாங்குறாங்க. இப்ப சமீபத்தில் நடக்கக்கூடிய பேச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஈரோடு கிழக்கு தொகுதியை அதிமுகவினுடைய கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸுக்கு ஒதுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டு வருகிறது. தமிழ் மாநில காங்கிரஸை சேர்ந்த யுவராஜ் என்பவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தல் போது நின்றாரு, தோத்து போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இது ஈவி கே இளங்கோவனும் தென்னரசும் நின்றாங்க. ஈவி கே இளங்கோவன் வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இடைத்தேர்தலில் அதே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக சார்பாக வந்து சந்திரகுமார் வெற்றி பெறாரு. இது எடப்பாடி பழனிசாமி அந்த இடைத்தேர்தலை வந்து புறக்கணிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் வந்து அந்த தொகுதி வந்து கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரசுக்கு மீண்டும் ஒதுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேச்சு அடிபடும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட தென்னரசு என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியை வந்து கூட்டணி கட்சியினருக்கு ஒதுக்குனா கண்டிப்பா தோத்து போயிரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார். இங்க எல்லாரும் வேலை பார்க்கறது மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பாங்க, ஆனா கூட்டணி கட்சின்னு சொல்லி இன்னைக்கு ஓட்டு போட்டு அவரை வந்து தேர்ந்தெடுக்க மாட்டாங்க, கண்டிப்பா வந்து தோக்கடிச்சிருவாங்க. திமுக வந்து ஒரு பலமான ஒரு கூட்டணியா இருக்கிறது, அதிமுகவுக்கு கொடுத்தாங்கன்னா இரட்டை சின்னம் அப்படின்னு சொல்லிவிட்டு இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து முழு மூச்சா வந்து வேலை செய்வாங்க. ஆனா கூட்டணி கட்சிகள்னு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா தோத்துரும் அப்படிங்கிறத தென்னரசு வந்து சொல்றாரு. அதுல குறிப்பா அவர் சொல்றது என்ன அப்படின்னா, இந்த முறை ஈரோடு கிழக்கு தொகுதியை கூட்டணி கட்சிகள் நின்றா கண்டிப்பா தோத்துரும், அதிமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து வேலை செய்ய மாட்டாங்க. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வேலை செய்யறது மாதிரி நடிச்சு என்னை வந்து தோக்கடிச்சாங்களோ அது மாதிரியான ஒரு சூழல் வந்து இன்னைக்கு உருவாகும் அப்படிங்கிறத தென்னரசு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமியை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே வந்து தோக்கடிச்சாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்க வைப்பாங்களா? இன்னைக்கு அதிமுக ஒருங்கிணையாம வந்து வெற்றி பெற முடியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போட்ட வேட்பாளரை வாபஸ் வாங்க சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு யாராவது அந்த தொகுதியில வந்து நீங்க வாபஸ் வாங்குன்னு சொன்னா யாராவது வாபஸ் வாங்குவாங்களா?
இம்மா அன்னைக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சுமே எடப்பாடி பழனிசாமியால ஜெயிக்க முடியல. திமுகவை எதிர்க்க சரியான ஒரு ஆளுமை எடப்பாடி பழனிசாமி இல்லை அப்படிங்கிறது அவர் சந்தித்த தேர்தல் எல்லாமே வந்து பாடமாகவே கற்றுக்கிட்டாங்க அதிமுகவோட. எடப்பாடி பழனிசாமி தலைமையில தாங்கி அந்த தேர்தலை ஒரு சந்திச்சிச்சு, எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஒரு தேர்தலை சந்திச்சது வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லி ஏதாவது இருக்கா? கிடையாது. அப்ப மீண்டும் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்குனா அங்கே திமுக வெற்றி பெறுவது நூறு சதவீதம் உறுதியாயிரும். ஏன்னா ஈவி கே இளங்கோவன் அப்படி தான் வெற்றி பெற்றார். அதற்கடுத்து வந்து சந்திரகுமார் அப்படி தான் வெற்றி பெற்றார். சந்திரகுமார்லாம் ஒரு லட்சம் வாக்குக்கு மேலே வாங்கி வந்து வெற்றி பெற்றார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஈவேரா திருமகனும் இவர் இப்போ யுவராஜும் மோதும்போது கூட பார்த்தீங்கன்னா வாக்கு வித்தியாசம் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த முறை படுதோல்வியை சந்திச்சிடும் கூட்டணி கட்சி கொடுத்துட்டா. திமுக வந்து வலுவான ஒரு கூட்டணியில் வந்து இருக்கிறாங்க. இது மக்கள் நீதி மய்யம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தனிச்சு நின்றுச்சு. இந்த முறை வந்து திமுகவோட கூட்டணியில் இருக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் திமுகவோட கூட்டணி வச்சது. இன்னைக்கு ஒரு லட்சம் வாக்குக்கு மேல சந்திரகுமார் வாங்கி வெற்றி பெறாரு. எடப்பாடி பழனிசாமினால நம்ம வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கூட்டணி கட்சிகள் யாராவது நினைச்சாங்க அப்படின்னா அதுவே மிகப்பெரிய தவறு தான். இப்போ மீண்டும் அதே தமிழ் மாநில காங்கிரஸுக்கு அந்த தொகுதியை வந்து ஒதுக்குறாங்கன்னா யுவராஜ் தான் கண்டிப்பா நிற்பார். அப்ப நிற்கும் போது அவர் வெற்றி பெறுவாரா அப்படின்னா இங்க இருக்கிற அதிமுகவினரே யுவராஜை வந்து தோக்கடிச்சிருவாங்க. அதுதான் இங்கே நடக்க போகுது. வேலை செய்கிறத மாதிரி நடிப்பாங்க, ஆனால் வந்து கண்டிப்பாக தோக்கடிச்சிருவாங்க அப்படின்னு தென்னரசு வந்து சொல்கிறாரு. ஈரோட்டை பொறுத்தளவில், ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்தளவில் அதிமுக நின்றாதான் நல்லது அப்படிங்கிறத தென்னரசு சொல்லியிருக்கார். நன்றி, வணக்கம்.